பாரு எப்பயும் மதிக்காத மாதிரி அவ எந்திரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்க டவுட்டை கிளியர் பண்றேன்னா ரம்யா சொல்லிட்டு இருந்தாங்க. பாரு பேசிட்டே இருக்கும்போது பாருக்கும் ரம்யாவுக்கும் ஆர்குமெண்ட் ஆனோன்னு கமருதீன் எந்திரிச்சு சைலண்டா விடுங்கன்னு மனுஷன் சாஃப்டா தான் ஆரம்பிச்சாரு. நம்ம ரம்யா ஏ உட்காரு அப்படின்னு ஒரு டோன்ல சொன்னோன்னே ஏ என்ன உட்காருலாம் சொல்ற அப்படின்னு இவரும் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏ இவன்னோன்னா அவங்க என்னடான்னு கேட்க இவங்க வாடி போடி போடா போடி எல்லாம் வந்துருச்சு. நீ கத்துனா நானும் கத்துவேன். கமருதீனுக்கு ஈக்குவலா தான் அவங்க ஏ உட்காருன்னாங்க பார்த்தீங்களா, அந்த டோன் வந்து கொஞ்சம் பேடாக தான் இருந்துச்சு. கமருதீன் இருங்க நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். Whatever it is. அதுக்கப்புறம் நம்ம கமருதீனுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு அவர் ஃபாஸ்ட்டாக போயிடுவார், நீ பெரிய இவளாடி அப்படின்னு. ஆனால் எதுக்குமே வந்து ரம்யா வந்து ஸ்டாப் ஆகல, அவங்களுக்கு ஈக்குவலான பாயிண்ட்ஸ் தான் கொடுத்தாங்க. ஆனால் ஃபைனலாக என்ன சொல்லிட்டாங்கன்னா ரம்யா எல்லாரும் முன்னாடி என்னை வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்க அப்படின்னு பாருவை கேட்டுட்டு இருந்தாங்க.
வீக்கெண்ட்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண நீங்க சொந்தமா ஒரு காட்டேஜ் கட்டிக்கலாம். அது நாங்களே கட்டியும் தரோம். நீங்க இல்லாத டைம்ல அதை ரெண்ட்க்கு விட்டு மாசம் மாசம் தவறாம ஒரு பாசிவ் இன்கமா ரெடி பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.